அண்ணே சொல்றேன்னு வருத்தப்படாதீங்க. கச்சேரிய கொஞ்சம் மாத்தி வாசிச்சா தான் இனிமே வசூலாகும்.
எப்படி மிருதங்காரன் இந்த பக்கமும் பிடில்காரன் இந்த பக்கமுமா?
அது இல்லைன்னா நம்ம கர்நாடக சங்கீதத்துக்கு பர்மனண்டா முழுக்க போட்டுட்டு அந்த கௌரி சங்கர் மாதிரி லைட் மியூசிக் பண்ணா தான் கச்சேரி எடுபடும்.
ச்சே, அவங்கிட்ட போய் நான் நிக்கிறதா? என்ன பார்த்து சங்கீதம் கத்துக்கிட்டு அவன்
குடிகாரனா இருந்தாலும் அந்த கௌரி சங்கருக்கு இவ்வளவு கச்சேரிங்க புக் ஆகுதே, அதுக்கு காரணம் என்னங்கிறத யோசிச்சு பாத்தீங்களா?
எல்லாம் கொடுப்பன
கொடுப்பினை இல்லடா, குடிப்பினை. குடிச்சிட்டு பாட ஆரம்பிச்சாலே சங்கர் வாயில சங்கீதம் தாண்டவம் ஆடுது.
ஆக என்னையும் குடிச்சிட்டு பாட சொல்றீங்களா?
அதுல தப்பே இல்லைன்னா கலைஞனும் வெத்தலையே ஒண்ணு, அப்பப்ப தண்ணியில இருக்கணும், இல்லைன்னா வாடி போயிடும்.
அவர் சொல்றதுதான் கரெக்ட். நான் சரக்க கலர்ல கலந்து ஊஜாவில வச்சுடுறேன். நீங்க பாடும்போது அப்பப்ப டம்ளர்ல ஊத்தி குடிங்கோ. அப்புறம் பாருங்கோ, அடாடாடாடாடாடா, அத்தனை சபாக்காரங்களும் தெரு தெருவா உங்களை தேடி அலைய போறாங்க. நீங்க தேதி கொடுக்க முடியாம திண்டாட போறீங்க.
ம் டேய், ஜனங்கள்லாம் வந்துட்டாங்களா?
ஜனங்க வந்துட்டாங்களா? விசில் அடிக்கிறாங்க, சீக்கிரம் கச்சேரி ஆரம்பிங்க.
இன்னொரு கிளாஸ் ஊத்துற.
அண்ணா, ஏற்கனவே நீங்க மூணு கிளாஸ் சாப்பிட்டிருக்கேன், உங்களுக்கு பழக்கம் இல்ல. போதும், கச்சேரி ஆரம்பிங்க.
டேய், நான் யாரு? சங்கீத சகலகலா பூஷண லோகிதாச பாகவதன். எனக்கு எப்ப பாட்டு ஆரம்பிக்கணுங்கிறது தெரியும்.
பாட சொன்னா பல்ல காட்டுற, பாடியா
பாடப்பா, பாடியா பாடியா.
நீங்களே எவ்வளவு நேரமா வாசிட்டு இருப்பீங்க? பாகவதரை பாட சொல்லுங்கய்யா.
தர்மடின்னு கேள்விப்பட்டிருக்கேன். அண்ணன் இன்னைக்கு வாங்கினார, அப்பதான் பார்த்தேன்.
நம்ம பாகவதர் இந்த ஜென்மத்துல என்ன மறக்க முடியாது.
இப்ப வர போறானே, வந்தா தெரியுது.
வந்துட்டேன்டா. என்னடா சொன்ன? கலர்ல சரக்கு கலந்துட்டா வாட வராது, கசப்பு தெரியாது. இவ்வளவு சின்ன வயசுல சங்கீத ஞானம் வரல, உனக்கு சாராய ஞானம் அமோகமா வந்திருக்கு. அடிங்க போடா.
ஐயோ,
ரெண்டு ரவுண்டோட நிறுத்திட்டு பாட வேண்டியதானே?
ரெண்டு ரவுண்டுக்கு அப்புறம் பாட்டே கிட்ட வருது, கை கூச்சா பக்கம் தானே போகுது.
ஏய், அது ஆரம்பிச்சா நிப்பாட்டவே முடியாது.
அடச்சி, எல்லாருமா சேர்ந்து என்ன டீலாவில் விட்டீங்க. போதை இன்னும் தெளியல, எனக்கு ஒரே தலைவலி.
தலைவலி நிக்கலன்னா மறுபடியும் ஒரு டம்ளர் அடிக்கணும்.
ஐடியாவா சொல்ற நீ? ஐடியா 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 சொல்லுவேன். டேய் நில்லு, நில்றா நில்றா, ஓடாத ஓடாத.
பட்டு, டிஃபன் ரெடியா? அட, என்ன இதெல்லாம்?
Good morning.
நீ நீ இங்க என்ன பண்ற?
உங்க பிரேக்ஃபாஸ்ட்.
பட்டு, பட்டு,
அவ லீவ்ல இருக்கா.
அவளுக்கு யார் லீவ் கொடுத்தது?
நான் தான்.
நீயா? கால் இன்னும் குணமாகல? டாக்டர் கிட்ட காட்டினியா? சூர்யா, I am sorry. என்னால தானே உனக்கு இந்த சிரமம்.
இதுல என்ன சிரமம் இருக்கு? என் டிஃபனை சாப்பிட போறீங்களே, அதை விடவா? உட்காருங்க. ஐயோ, தலைக்கு மேல வேலை இருக்கு, சீக்கிரம் சாப்பிடுங்க.
என்ன?
ஒன்பது மணிக்கு ஏவிஎம் ஆர்ஆர் தியேட்டர்ல மூணு ட்ராக் மிக்சிங் இருக்கு, மறந்துட்டீங்களா? பத்தரை மணிக்கு விஜயா கார்டன்ல பூஜை ரெக்கார்டிங், அப்புறம் பன்னெண்டு மணிக்கு பிரசாத்ல இளையராஜா ரெக்கார்டிங். அங்கேயே ராம் ஆர்ட்ஸுக்கு ரெண்டு ட்ராக் மிக்சிங் ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நீங்க லஞ்ச் சாப்பிடணும். ஆ, அப்புறம் ரெண்டு மணிக்கு மேல டிவில இருந்து ஒரு இன்டர்வியூக்கு வருவாங்க. நாலு மணிக்கு மேல எம் எஸ் விஸ்வநாதன், கங்கை அமரன், சங்கர் கணேஷ் மியூசிக்ல மூணு சாங் பாடணும். சாயந்தரம் ஏழு மணிக்கு மேல.
அதுக்கு மேல எனக்கு வேற வேலை இருக்கு. Just leave me alone in the evenings, okay?
முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நாதர் முடி மேலிருக்கும் நல்ல பாம்பே, உனக்கு நல்ல பெயர் வைத்தவர் யார் சொல்லு பாம்பே. நீ ஆடு பாம்பே, நெளிந்தாடு பாம்பே, அப்படி நீ ஆடு பாம்பே, வளைந்தாடு பாம்பே, நீ ஆடு பாம்பே, நின்றாடு பாம்பே, நின்றாடு பாம்பே.
புன்னாகவராளி ராகம் பாம்புக்கு புடிச்ச ராகம், அதான் பாம்பு மேடைக்கு வந்திருக்கு.
ஹரிச்சந்திர மகான் பேர் லோகிதாசன். அவன் பாம்பு கடிச்சுதான் செத்தான்.
அண்ணா, உங்க பேரும் லோகிதாசன் தான். அதனால பாம்பு பாட்டுக்கு வந்ததா இல்ல உங்க பேர் ராசிக்காக வந்ததா எனக்கு சந்தேகமா இருக்கு.
இப்படியே இந்த கூஜாவாலேயே அடிச்சு கொன்னே போடுவேன். எத்தனையோ மேடையில எத்தனையோ ராகம் பாடியிருக்கேன், அப்பெல்லாம் வராத பாம்பு இன்னைக்கு இந்த ராகத்துக்கு வந்திருக்குன்னா என்ன அர்த்தம்? புன்னாகவராளி ராகம் அதுக்கு புடிச்ச ராகம் இல்ல ராஜா?
லோகண்ணா, அத போக சொல்லுங்க.
நாகராஜா, என் பாட்டுல மயங்கி வந்தவனே போயிருப்பா. இனிமே ஒவ்வொரு மேடையில் நான் புன்னாகவராளி பாடுவேன், அப்பப்ப வர போக இரு. இப்ப போயிருப்பா. போ ராஜா, போம்மா, போ போ ராஜா, போ போ போம்மா, போ.
பாம்பு காது கட்டுச்சு போல இருக்கு.
நீங்க எல்லாம் வீட்டுக்கு போங்க, நான் போய் சாமி கும்பிட்டு நாகாத்தம்மா கோயில போய் அர்ச்சனை பண்ணிட்டு வந்துடுறேன்.
இனிமே பானைக்குள்ள பாம்பு போகாம பாத்துக்கணும்.
அது நல்லா படம் எடுக்கிறது.
வாங்கப்பா, கணேசா வா, நீயே பாவமா இரு, என்ன பாக்குற வா.
பயமா இருக்கு. டேய் வாடா. இந்த வாடகை பாம்பு விஷயம் உனக்கு எனக்கும் தான் தெரியணும், வேற யாருக்கும் தெரியக்கூடாது. கச்சேரிக்கு ஐம்பது ரூபா வாங்கிக்க. சரியா ஒன்பது மணிக்கு பாம்பை விடு. போடா.